வராது. ஏன் வராதுனாக்கா, இவர் வாழ்ந்த காலம் முன்ன அப்புறம் சுந்தரமூர்த்தி சாமிக்கு அப்புறம் வாழ்ந்த காலம் இவர். அதனால வரமாட்டார். காரணம், அப்பதான் என்னமோ எங்க இருந்தாரு? குன்றத்தூர் தான். ஒரு சேக்கிழார் பெருமான் குன்றத்தூர்ல தான் சிவகோயில் கட்டி பூஜை பண்ணிக்கிறார். அப்போ அந்த ராஜா கேள்விப்பட்டு இவரை கூப்பிட்டு சில கேள்வி கேட்கறான். கேட்கும்போது அண்ணாபய சோழன் தானே, அண்ணாபய சோழன் கேட்கறான். கேட்கும்போது இவர் தாங்கா பய சோழன் முதலமைச்சர் ஆக்கிறான். முதலமைச்சராக அவன் பாருங்க. அப்போ எல்லா நாட்டு ராஜாவையும் கூப்பிட்டு நம்ம கூட சண்டை வேணாம், நீங்க வரி கட்டிக்கோங்க, வரி கட்ட நான் சண்டை போட போறோம்னு எல்லாம் வரி கட்ட அரசு வெளியே விடுதலை பண்ணிடுறாங்க. போர் சண்டை இல்லைனாக்கா ராஜாவுக்கு வேலை கிடையாது. அப்ப ராஜாவுக்கு கோயில் போல அவர் என்ன பண்றாரு, சிவகாம சிந்தாமணி ஒரு கதை படிக்கிறார். அதுல வந்து காதல் ரசம் இதெல்லாம் இருக்குன்னு. அப்போ இது கேள்விப்பட்டு சேக்கிழார் பெருமான் அவரை நான் முறையிடுறாரு. நீ ஒரு சைவன், நீ ஒரு சைவன், சிவத்தை பத்தி படிக்காம யாரு படிக்காம படிக்கிறாங்க? சிவன்னா என்ன அப்படின்னா ஒரு அது இதுக்கு வரலாறு இருக்குன்னா. அப்பதான் நம்பியாண்டார் நம்பி சொன்னேன், திருவந்தாதி எழுதுனது, சுந்தரமூர்த்தி சாமி எழுதுனது திருத்தொண்டர் தொகை. இது ரெண்டையும் சொல்லி படிச்சு விளக்கம் சொல்றாரு. விளக்கத்தை கேட்ட உடனே சிவத்தை பத்தி, சிவனடியாரை பத்தி ஒரு பெரிய காவியம் எழுது, பெரிய காவியம் எழுது, அது வரலாற்றுல பதிச்சு இருக்கணும், அப்படி ஒரு காவியத்தை எழுது, எவ்வளவு பொன் பொருள் வேணுமோ எடுத்துக்கன்றார். சரி, என்ன பண்றாரு, ஒவ்வொரு நாயன்மாரும் எங்கங்க தொண்டு செய்தாங்க, என்னென்ன ஊர்ல அங்கங்க ஆள் அனுப்புறாரு. ஆள் அனுப்பி அவங்க குறிப்பெடுக்கிறார், அவங்க என்ன செய்தாங்கன்றது. ஏன்னா கற்பனையை எழுதக்கூடாது. எழுதி மொத்தம் குறிப்பு எடுத்துன்னு வந்துட்டு தில்லைக்கு போயிட்டு, தில்லை சிதம்பரத்துக்கு போயிட்டு அங்க போக சொல்ல அங்க இருக்கிற அடியாருங்களும் அந்தணர்களும் இவர் ஒரு பொருட்டா கணிக்கல. இவர் நேரா போய் நடராஜ பெருமான் நிற்கிறாரு. அப்பா, உங்களுடைய அடியாரை பத்தி எழுத வந்திருக்க, முதல் அடி நீங்க எடுத்து கொடுத்தா எழுதுவேன், இல்லை எழுத மாட்டேன்றார். அப்போ வானத்துல இருந்து இடியோசை போல, அப்படி இடியோசை போல உலகளான்ற வார்த்தை கேட்குது. ஆரம்பிச்சாங்க. உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவையான நிம்மதி வலியன், அலைகள் சோதியன், அம்பலத்தாடுவான், வாழ சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்னு. எல்லா அந்தணர் அடியாரும் ஆச்சரியப்பட்டு வந்து அந்தணர் மரியாதை மாலை போட்டு பொன் மார்க்கெட்டை போட்டு உட்கார வைக்கிறாங்க, கும்ப மார்க்கெட். அப்போ இவரே எழுதி முடிச்சிட்டாரு. இது கேட்ட உடனே அனபாய சோழன் வந்து குன்றத்தூர் வந்து சிதம்பரத்துக்கு போறார். போன உடனே இவர் சேக்கிழார் பெருமான் வருவார், புறப்பட்டு வர்றாரு. ராஜாவை பொறுத்த வரைக்கும் இப்படி கையாட்டு போவான். சேக்கிழாரை பார்த்த உடனே ராஜா கையை தலைமையில தூக்கிட்டான். ஏன்னா அவர் தவ பொலிவு அவ்வளோ தங்கம் போல மினுமினு ஜொலிக்கிறார். பார்த்து கையை சுத்தம் போட்டான். போய் நடராஜ நிற்கும் போது அங்க என்ன சொல்றது அசரீரி வாக்கு, அனபாய சோழனே, நம்ம உலகான எடுத்து கொடுத்தோம், சேக்கிழார் எழுதி முடிச்சிட்டான், அவன் அயாலை கேள். ராஜாவுக்கு எப்படி இருக்கும் அங்க சாமி சொல்லும் போது போய் ஒரு ஆனந்தப்பட்டு எட்டு திக்குக்கும், எட்டு திக்கும் அஷ்டத்துக்கும் ஓலை அனுப்புறான். எல்லா அடியாரையும் வர சொல், பொதுமக்களை வர சொல், அங்கங்க மடம் கட்டு, அண்ணன் சத்திரம் ரெடி பண்ணு, சாப்பாடு ரெடி பண்ணு, அரேஞ்ச் பண்ணு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ சொற்பொழிவு ஆரம்பிக்கிறார் சேக்கிழார் பெருமான். அடியாரை பத்தியும் நாயன்மாரை பத்தியும் சொற்பொழிவு ஆரம்பிக்கிறார். எவ்வளவு நாள் ஆச்சு?